மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக நோயாளிகள், முதியோர் பயனாளிகளுக்கான விசேட கொடுப்பனவுகள். மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவி வருகின்ற நான்கு லட்சத்தி பத்தாயிரம் பயனாளிகளுக்காக மாதாந்தம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது வரை மொத்தமாக ஒரு வருடம் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறது. சிறுநீரக உதவி பெறுகின்ற ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்காக மாதாந்தம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது வரை ஒரு வருட காலம் வழங்கப்பட இருக்கிறது. முதியோர் உதவி பெறுகின்ற எட்டு லட்சத்தி இருபதாயிரம் பயனாளிகளுக்காக மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது வரை ஒரு வருட காலம் வழங்கப்பட இருக்கிறது. விசேட நலன்புரி கொடுப்பனவுகள் பெறுகின்ற அனைவருக்கும் ஜூலை முதல் அரசாங்கம் அனைத்து கொடுப்பனவுகளையும் வழங்க எதிர்பார்த்துள்ளது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.